தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு திரையில் தெரியும் எண்ணை உடனே அழையுங்கள். Paver block, hollow block, solid block, hydraulic paver, fly ash bricks மற்றும் அனைத்து வகையான ப்ரீகாஸ்ட் பொருட்களின் தரம் மற்றும் உறுதியை மேம்படுத்த Sun Proof the construction chemical. தொடர்புக்கு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஐந்து நான்கு நான்கு ஒன்பது இரண்டு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் சன் ப்ரூஃபின் இனிய pongal நல்வாழ்த்துகள். Sun Proof the construction chemical. புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு.
ஒரு இத்து போன கரும்பு ஒன்று, சரியா? ஒரு இத்து போன கரும்பு, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ ரைஸ் கொடுத்துருக்காங்க. வேறு அனாச்சி முந்திரி பருப்புலாம் அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா தான் pongal வச்சு நீ நீ அது வேறு வாங்கணும் போய், அது போக பத்து நூறுரூவா கொடுத்து அது வேறு வாங்கி தான் pongal ஆக்க முடியும். இல்லை ஒன்றும் செய்ய முடியாது.
ஐயா, ஸ்டாலின் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு எடப்பாடி கிட்ட.
ஆ
ஆனா இப்ப எதுவுமே கொடுக்கல, எப்படி பாக்குறீங்க?
பூரா அவங்க வீட்டில் போட்டாக்கா ஐயாயிரம் எப்படி எங்கே வரும்?
ம்.
எல்லாரும் இங்கே எங்கே கொடுக்குறேன், அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. சும்மா சொல்கிறது தான், செய்ய போகிறதே கிடையாது. ஆமாம், எங்கடி சொல்கிறாங்க, அதெல்லாம் சும்மா சொல்கிறது தான்.
இது போதுமா இருக்காயா இந்த பொருள்லாம்?
ஆ இது எப்படி போகும்? இது என்ன செய்ய முடியும்? அரிசியை ஊற போட்டு சாப்பிடணும், என்ன சர்க்கரையை வந்து தண்ணியில் கலக்கி சாப்பிடணும், இவ்வளோ தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஆமாம், என்ன தயார் போகுது ஆட்சி நடத்தி போக வேண்டியது ஆண்டவன் தான் கேட்கணும்.
ஒரு கிலோ அரிசியும் சர்க்கரையும் கொடுத்துட்டா pongal போ போயிடுமா, வந்துடுமா? ஆ, இது ரொம்ப ஏழைப்பட்ட மக்களுக்கு ரொம்ப கஷ்டங்க. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம், ரொம்ப கஷ்டப்பட்டு இப்படி வாங்கின இது என்னங்க இது? ஒரே ஒரு கரும்பு, ஒரு கிலோ அரிசி, சர்க்கரை, இது pongal போயிடுமா?
இப்போ ஸ்டாலின் அவர் வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு எடப்பாடி அவர்கிட்ட சொன்னாரு.
ஆமாம் சொன்னார். எப்போ அவர் அவர் இருக்கிறப்ப சொன்னார். அவர் இவங்க வந்தப்போ யாருமே ஒன்றுமே வாயே திறக்க மாட்டேன்ட்டாங்க. நாலாயிரம் கொடு, மூணாயிரம் கொடுன்னாங்க. இப்போ இங்கே ஒன்றுமே வாயே திறக்கல. முந்திரி திராட்சை கூட கிடையாது. வெறும் அரிசியும் சர்க்கரையும் கொடுத்துட்டா pongal பொங்கி நாங்கள் சாப்பிட்ற முடியுமா? இதுக்கு ஒரு நெய்யோ ஏலக்காய் எதுவுமே கிடையாது. நாங்கள் என்ன பண்ணுறது?
என்னென்னம்மா கொடுத்துருக்காங்க?
இவ ஒரு கிலோ அரிசிங்க, ஒரு கிலோ சர்க்கரை.
ம்.
இது நாங்கள் எடுத்துகிட்டு போனால் முக்கால் முக்கால் கிலோ தான் இருக்கும். இது இந்த கரும்பு, இதாங்க கரும்பு, வேறு ஒன்றுமே இல்லைங்க இதில்.
சரி.
இதுதான் pongal thoguppu. நாங்கள் போனால் தான் எங்களுக்கு சாப்பாடு. இதில் என்ன இருக்குது? pongal பொங்கல்ன்றாங்க, ஒன்றுமே கிடையாது. ஒரு கிலோ அரிசி இந்த இதான், ஒரு கிலோ அரிசி சர்க்கரை இதான் இருக்குது.
ம்.
நாங்கள் என்ன pongal வைக்க முடியும்?
கேவலமான ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கரும்பு. இது இது பிச்சை போடுற மாதிரி போடுறாரு. இது எங்களுக்கு வாங்கிக்க தெரியாதா? இது எதுக்கு கொடுக்கணும்? கொடுக்குறோங்கிற பேருக்கு பெருமைக்கா? இது தேவையே இல்லை.
அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொன்னாரு. ஆனா இப்போ வந்து அது கொடுக்காம இருக்க எதிர்கட்சிலாம் குற்றம் சாட்டுறாங்க, எப்படி பாக்குறீங்க?
அது எப்படி பார்க்கணும்னா, அவங்கவுங்க சுயநலம் வர்றப்ப அப்போ அப்படியே சுயநலமாக மாறிக்கிறாங்க.
ம்.
அவங்கவுங்க கட்சிக்கு தகுந்த மாரி எல்லாம் மாற்றி பேசிக்கிறாங்க.
அரிசி சர்க்கரை தான், வேறு எதுவும் இல்லை.
இல்ல, அவர் ஸ்டாலின் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாரு எடப்பாடி கிட்ட. ஆனா இப்போ ம்
இல்லை, அதெல்லாம் அது கொடுக்கலப்பா. அதெல்லாம் எந்த இதுவுமே இல்லை. காசு முன்ன- காசுன்றதே இல்லை. ஆ, இப்போ சர்க்கரையும் அரிசியும் தான், வேற எதுவும் இல்லை.
என்னென்னம்மா கொடுத்துருக்காங்க? வேற எதுவுமே இல்லை.
ம்ஹும்.
அது போதுமா இருக்கா?
அது போதுன்னா அப்புறம் நம்ம போய் அவர்கிட்ட போய் நம்ம சொல்ல முடியுமா? எதுவும் சொல்ல முடியாதுல்ல.
இல்ல, அவர் தலைவர், அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொன்னாரு எடப்பாடி கிட்ட ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும்.
கொடுக்கணும்னு சொன்னார், கொடுக்கல. எதுவுமே அதை பற்றியே பேசவே இல்லை. அரிசியும் சர்க்கரையும் கொடுங்கன்னு சொல்லி அ- அறிக்கை கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான்.
நீங்க வாங்கின பொருள் என்னென்னலாம் இருந்தது?
நான் வாங்கினது ஒரு கரும்பு, ஒரு வேஷ்டி, அவ்வளோதான்
அவ்வளவுதான். ஏன்னா ஸ்டாலின் ஆட்சிக்கு வர முன்னாடி பொங்கலுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படி சொல்லியிருந்தாரு.
அப்படி சொன்னார். இப்போ கொடுக்கலையே, ஆயிரம் ரூபாய் கொடுக்கலையே. வெல்லம் கொடுத்தாங்க, முந்திரி கொடுத்தாங்க, திராட்சை கொடுத்தாங்க.
இப்போவா இல்ல ஆ முன்னாடி
அப்போ வெல்லம் கொடுத்தாங்க, எல்லாமே கொடுத்தாங்க. ரெண்டு ஆட்சி, அந்த ஆட்சி இந்த ஜெயலலிதா ஆட்சியிலையும் கொடுத்தது. இப்போ கொடுக்கல, ஊற்றி முடிப்பாங்க ஆட்சி.
ஆட்சியோ?
எவ்வளோ ஏழை பழகுது. மதுரை சைடு கொடுக்கணும், மானானால அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் கொடு. இங்கே இருக்கிற மக்களுங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா போடு. என்ன சொல்கிற? கேட்டால் மகளிருக்கு போ பணம் அனுப்புகிறாராமே, அதனால் கிடையாதுன்றாராம். உங்களை யார் மகளிருக்கு? நாங்களா எங்களுக்கா கொடுக்குற? நூற்றில் ஐம்பது பேர் மகளிர் வாங்குது, நூற்றில் ஐம்பது பேர் மகளிர் கிடையாது. ஆ, எனக்கு கிடையாது.
உங்களுக்குலாம் வரலையா ஆயிரம் ரூபாய்? ஆமா, pongal தொகுப்புலாம் வாங்கிட்டீங்களா?
ஒன்றும் வாங்கலையா இன்னும். அவங்க பணம் கொடுப்பாங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம்
ஆனால் வெறும் ஒரே ஒத்த கரும்பு, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ பச்சரிசி, அவ்வளோதான்.
ம் அவ்வளோதான்.
வேறு எதுவுமே கொடுக்கல.
ம்
நாங்கள்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் என்னத்தை கிடைக்கும்?
போன தடவை கொடுத்த பொருளோட இந்த தடவை ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறதா சொல்றாங்க.
ரொம்ப கம்மி தான், எல்லாமே கம்மி தான். நாங்கள் வந்து சர்க்கரை அந்த மாதிரி முந்திரி பருப்பு, ஏலக்காய் அதுகளாச்சும் கொடுக்கலாம்.
ஆ ஆ
வெறும் சர்க்கரையும் இதையும் வச்சு என்ன பண்ண முடியும்?
ஆ இல்லை, ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வரக்கு முன்னாடி
ஒன்றுமே பண்ண முடியாது. வெல்லம் கொடுக்கலாம், இதெல்லாம் கொடுக்கலாம்ல.
ஆமாம்.
ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. வெறும் பச்சரிசியும் சீனியை வச்சு அவங்க வீட்டில் செய்வாங்களா?
ம் ஆ ம்
எப்படி? அவங்க வீட்டில் செய்ய மாட்டாங்க. அப்போ அடுத்தவங்க மற்றவங்க எல்லாரும் எப்படி செய்வாங்கன்னு எதிர்பார்க்க முடியும்?
ம் கரெக்ட்.
அதான் அவங்க கொடுக்கறது ரொம்ப தப்பு. ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும், கொடுக்கல.
ம் ஸ்டாலின் அவர்களே வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து எடப்பாடி அவர்கள்ட்ட வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்போ ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எதுவுமே கொடுக்கல அப்படின்னு நிறைய மக்கள்லாம் சொல்றாங்க.
எதுவுமே கொடுக்கல தான், கொடுக்கல தான் கொடுக்கணும்.
ம்
ஆனால் கொடுக்கல, என்ன பண்ண முடியும்?
ம்
ஓட்டு நாங்களாம் அவங்களுக்கு தான் போட்டோம்.
ம்
ஆனால் அவங்க வந்து கேட்டாலும் நாங்கள் சொல்லுவோம், உங்களுக்கு தான் ஓட்டு போட தைரியமாக சொல்லுவோம்.
ம்
ஏன்னா போட்டிருக்கோம், தைரியமாக சொல்லுவோம்.
திமுக தான் ஓட்டு போடணும்.
உங்களுக்கு கொடுத்தது வந்து ஃபுல்லாக ஒரு கரும்பு, ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, அவ்வளோதான்.
ம் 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 அவ்வளோதானா? இல்லை, ஸ்டாலின் வந்து ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது. இப்போ ஆனால் ஆயிரம் ரூபாய் கூட கொடுக்கல அப்படின்னு நிறைய மக்கள்லாம் குற்றம் சாட்டியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அது நிறைய பேர் சொல்லுவாங்க, சொல்லலாம். அது கவர்மெண்ட் என்ன நிலைமையில இருக்குதோ யார் கண்டா?
அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாதுல்ல. நம்ம வீட்டு வரி பணம் தான். அவங்க வீட்டு அவங்க வீட்டில் நம்ம வரைந்து கொடுக்கல. பத்து பைசா கட்டினதெல்லாம் இன்னைக்கு கோடி கணக்கெல்லாம் வாங்குறான். வீட்டுக்கு வரி, மெட்ரோ வாட்டர் வரி, சுவேஜ் வரி, ரோடு வரி, ஆளுங்களுக்கு சம்பளம் வரி, இப்படிலாம் நம்மக்கிட்ட வாங்கிட்டு இதை கொடுத்து என்ன பண்ணுறது?
அது கொடுக்காமே இருக்கலாம்ல.
அதுல என்னென்ன பொருள் இருந்தது?
அதில் என்ன இருக்குது? ஒன்றுமே காணுமா?
வெறும் அரிசி, சர்க்கரை, ஆ வேஸ்ட் ஒன்று தராங்க சார்.
ஒரு வேஸ்ட் இல்லை, கொடுக்கலப்பா, அது கூட கொடுக்கலையா?
கிடையாது,
அதை சொல்லிட்டு போகிறாங்களே இப்போ. இந்த மாதிரிலாம் நடக்குது நாட்டில். நம்ம என்ன பண்ண முடியும் சார்?
ஒரு வேஷ்டி, கரும்பு, அவ்வளோதான்.
அவ்வளோதானா? இல்ல ஸ்டாலின் வந்து ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படிலாம் சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ ஆயிரம் ரூபாய் கூட கொடுக்கல.
ஒரு ரூபாய் கொடுக்கலையா? ஒரு ரூபாய் கூட கொடுக்கல. அவன் அவளை கொடுத்தாக்கா ஜனம் அவ்வளோ இருக்குமான்னா?
போதுமா இருந்தா?
ம், பத்தல என்ன பண்ண சொல்றீங்க?
மூணே பொருள் தான் இருந்ததா?
நாலு பொருள், கரும்பாடு கரும்பாடு நாலு, கரும்பாடு நாலு தான்.
ஆ. ஓ, எதுவுமே இல்லையா?
எதில் ஒரு கரும்பு, அரை கிலோ அரிசி, ஒரு சர்க்கரை அதான் கொடுத்தாங்க. வேற எதுவுமே கொடுக்கல. வேட்டி ஒரு வேட்டி கொடுத்தாங்க.
சரி, ஆமா, pongal தொகுப்புலாம் வாங்கிட்டீங்களா?
அவ்வளோதான்.
pongal டோக்கன் வாங்கிட்டேனே நான். ஒரு அரிசி, சர்க்கரை, இந்த கரும்பு, அவ்வளோதான். வேற ஒன்றுமே கிடையாது. துணிமணி கூட கிடையாது.
போன தடவை கொடுத்த பொருட்களோட இந்த தடவை கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்லைப்பா, எதுவுமே இல்லைப்பா. ஒரு அரிசியும் சர்க்கரையும் அந்த கரும்பும் தான், வேற எதுவுமே கொடுக்கலையே. கொடுத்தா தான் நாங்கள் சொல்ல முடியும்.
இல்ல போன ஆஸ்- ஸ்டாலின் வந்து ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படிலாம் சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ ஆட்சி வந்த அப்புறம் எதுவுமே கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க.
கொடுக்கல தான், எதுவுமே தான் கொடுக்கல. அவங்க சொல்கிறதுக்கு என்ன, எதுவுமே தான் என்னப்பா கொடுக்கல. என்ன கொடுத்தாங்க? ஒன்றுமே கொடுக்கலையே. இந்த கரும்பு இந்த அரிசியும் தான் வாங்கி போகிறோம், வேற எதுவுமே வாங்கி போகலையே.
அக்கா, pongal தொகுப்புலாம் வாங்கிட்டீங்களா?
ஆ, வாங்கிட்டோம்ப்பா. ஆனால் அரிசி, சர்க்கரை, ஒரு கரும்பு, அவ்வளோதான்.
அவ்வளவுதானா? இல்ல ஸ்டாலின் வந்து ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பேன் அப்படிலாம் சொல்லியிருந்தாரு.
இது ஒரு நாலாயிரம் கூட, ஒரு ஆயிரம் ரூபாய் கூட கிடையாது. எதுவுமே இல்லை, இது மட்டும்தான்.
அது மட்டும் தான் இருந்ததா?
அரிசி சர்க்கரை தான், வேற எதுவும் இல்லை.
இல்ல நிறைய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா ஆயிரம் ரூபாய் கூட கொடுக்கல.
கொடுக்கல தான். அவர் எப்படி கொடுப்பாரு? அவரே கஷ்டத்துல இருக்காருல்ல, அதனால கொடுக்கல.
இவர் போய் பார்த்தா, இவர் போய் பார்த்தா, இவர் போய் பார்த்தா.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.